Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. சமமாக இருக்கக்கூடிய பூமி தான் இது. இந்த இடத்துல மொத்தமாக உங்களுக்கு இரண்டு ஏக்கர் எழுபத்தி ஐந்து சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பதினைந்து லட்சம் மட்டுமே. நீங்கள் இடத்த வந்து நேரில் பாருங்கள், சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். ரெண்டு ஏக்கர் மூன்று ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. நீங்கள் போர் வசதி செஞ்சுக்கிட்டீங்கன்னா விவசாயத்திற்கு அருமையான இடம்தான் இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஊருக்கு மிக அருகிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. இது போல் லேண்ட் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.